Hi friends, வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்னைக்கு வந்து நல்ல சத்தான தூதுவளை துவையல் எப்படி செய்யணுன்றது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோவில் மருத்துவ குணமிக்க தூதுவளை கீரையை வச்சு தான் ஒரு ரெசிபி செஞ்சு காட்ட போகிறோம். இது வந்து உங்களுக்கு சளி இருமலையெல்லாம் போக்கும் தன்மையுடையது. இது வந்து சூப்பாக செய்யலாம், உங்களுக்கு ரசம் இந்த மாதிரி பல விதமான ரெசிபியாகவும் செய்யலாம். அது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த இதில் வந்து நாங்கள் அந்த தூதுவளை கீரையை வச்சு ஒரு துவையல் அல்லது சட்னி தான் செஞ்சு காட்ட போகிறோம். வாங்க எப்படி செய்வோன்னு பார்ப்போம்.
இதுக்கு வந்து 2 கைப்பிடி அளவுக்கு தூதுவளை இலை, அதுக்கப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய், 6 சின்ன வெங்காயம், 3 பல்லு பூண்டு, ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகா, 1/4 ஸ்பூன் மிளகு, ஒரு 2 துண்டு இஞ்சி, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுந்து, தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் எடுத்துக்குவோம். கூடவே கொஞ்சோண்டு புளியும் எடுத்திருக்கோம். இந்த தூதுவளையோட இலையை மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதில் இருக்கிற காம்பு பகுதியை நம்ம வந்து வெட்டிட போகிறோம். வெறும் இலையை தான் யூஸ் பண்ண போகிறோம். அதே மாதிரி அது மேலே வந்து முள் இருக்கும். அந்த முள் இருந்ததுன்னா, பெரிய முள்ளாக இருந்ததுன்னா இந்த மாதிரி வெட்டி எடுத்துடலாம். ரொம்ப பொடி முள்ளாக இருந்ததுன்னா நம்ம அப்படியே விட்டுடலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் எல்லா இலையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம வச்சுருக்க உளுத்தம் பருப்பை வந்து வறுத்துக்கோங்க. உளுத்தம் பருப்பு வறுப்பட்டோன்னே வச்சுருக்க 2 பச்சை மிளகாயை சேர்த்துக்கோங்க. அதையும் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, அதையும் வதக்கிக்கோங்க. அடுத்து நம்ம வச்சுருக்க இஞ்சி சேர்த்துக்கோங்க, பூண்டையும் சேர்த்துக்கோங்க, அதையும் வதக்கிக்கோங்க. மிளகையும் சேர்த்துக்கோங்க. அடுத்து தக்காளியையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. புளியையும் சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து கொஞ்சோண்டு புளி, கொஞ்சமாக தான் புளி சேர்க்கணும் இந்த தூதுவளை துவையலுக்கு, நிறையா புளி சேர்க்கக்கூடாது. கடைசியாக வந்து நம்ம தூதுவளை இலையையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதை வதக்கிக்கலாம். எல்லாம் நல்லா வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். எல்லாமே ஒன்றா சேர்ந்து நல்லா வதங்கின பிறகு நம்ம வச்சுருக்க தேங்காய் துருவலை அதில் சேர்த்துட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நம்ம வந்து அடுப்பை அணைச்சிடலாம். இப்போது அரைச்ச கலவையை ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா ஆற விட்டுருங்க. இது வந்து நல்லா ஆறின பிறகு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். மிக்சியில் தண்ணி விட்டே நீங்கள் அரைச்சிக்கோங்க. அதை நல்லா மையாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போது கடாயில் நம்ம வந்து எண்ணெய் விட்டு இதை தாளிக்க போகிறோம். எண்ணெய் வந்து சூடான பிறகு கடுகு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் உளுத்தம் பருப்பும் சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தூதுவளை துவையல் இருக்கு இல்லையா, அதையும் இதில் வந்து சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறம் நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதான், நம்மளோட தூதுவளை துவையல் இல்லைன்னா சட்னி சூப்பராக தயாராகிடுச்சு. இதை இட்லி தோசைக்கெலாம் தொட்டு சாப்பிட்லாம். சுவையாகவும் இருக்கும், அதே சமயம் ஹெல்த்தியானதும் கூட. ஸோ இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.